கக்கி வைத்து விட்டு மீண்டும் எடுத்து சாப்பிடும். நாய்க்குள்ள பழக்கம். உண்ண பொருளை கக்கி வாமிட் வாந்தி எடுத்து திரும்ப சாப்பிடும். நீ அன்பளிப்பை கொடுத்து திரும்ப கேட்டால் உண்ட பொருளை கக்கி சாப்பிட்ட நாய்க்கு சமம் என்றார். அன்பளிப்பு என்பது திரும்ப கேட்க கூடாது. அன்னை ருபைக்கு தெரியும், வள்ளல் நபிகள் கை நிரம்ப கொடுத்த போது கருணையோடு அன்போடு அதை வாங்கி அம்மா நெகிழ்ந்த போது, நீ அணிவதற்காகவே தந்தேன், இது என் அன்பளிப்பு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பளிப்புக்கு ஒரு விஷயம், நீங்க கொடுத்தால் ஒருத்தர் அதுக்கு நீங்க பகரம் செய்யுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு யாராவது உதவி செய்தா பகரம் செய்யுங்க, அந்த பகரம் அந்த அன்பின் பெரிய உச்சத்தை உண்டாக்கும் என்றார்கள். நான் சொன்னேன், உள்ளம் விசாலம், கொடுக்கும் வாழ்க்கை, கொடுக்கும் அந்த வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய இடம் முத்தம நபி.